துலா ராசி இது வரைக்கும் எட்டில் இருந்த குரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு ஒம்பதில், அதாவது பாக்கியஸ்தானத்தில் மாறுது. அது வந்து பாக்கியஸ்தானத்தில் குரு வர்றது மிகப்பெரிய யோகம். அது மூணுக்கும் ஆறுக்கும் உடைய குரு பகவான் வந்து தைரிய ஸ்தானாதிபதி, ருண ரோகர சத்து ஸ்தானாதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது மிகப்பெரிய யோகம். ஏன்னா இது வரைக்கும் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்களா உடம்பு நிலை சரியாகும். அதே சமயம் கடன் பட்டிருந்தாலும் அது சரியாகும். மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், சகோதரஸ்தானம், அதுவும் நன்றாக இருக்குது. அதனால் துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சி பலன் மிகப்பெரிய யோகங்களையும் செல்வத்தையும் வந்து சேர்க்கும். அதனால் குரு துலா ராசிக்கு இந்த குரு பயிற்சியினால் மிகப்பெரிய யோகங்களையும் செல்வங்களையும் அடைய போகிற முதல் தரமான ராசி துலா ராசி.